கேஸ் எல்லாம் போட்டு அது பண்ணாங்க. பிறகு நாங்க மீறி ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம். அதே மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு நிலையில்லாத ஏழைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுச்சு. அதையும் கொடுக்க வேணாம் கெடுத்து இருக்கிறது யார் சொல்லுங்க? திமுக தான். கொடுக்கறதுக்கு தெரிஞ்சுக்கணும்ல. திமுக கெடுக்கிறது பூரா அண்ணா திமுக. அதனால கொடுக்கறவங்களுக்கு ஓட்ட போடுங்க, கெடுக்கிறவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. அதனால வந்து இதுதான் இதுதான் உண்மையான இந்த எலெக்ஷன் நடக்கிறது. அண்ணா திமுக கூட்டணி எல்லாம் எல்லாம் ஏழைகளுக்கு உதவி செய்யறதுக்காக வர திட்டங்களை கொடுக்கறது, அத்தனையும் கெடுக்கிறது கேஸ போட்டு நடக்கூடாது பண்ணிக்க திமுக. அதனாலதான் சொல்றது, கொடுக்கிற கட்சி அம்மா கட்சி, ரெட்டையில கட்சி. ரெட்டையில கட்சியை மறந்துடாதீங்க. மிக்சி, கிரைண்டர், ஃபேன் எல்லாமே கொடுத்து வளர்த்த கட்சி அண்ணா திமுக ரெட்டையில கட்சி. இந்த ரெட்டையிலைக்கு நீங்கள் வாக்களிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த திமுக நம்பினீங்கன்னா தெருவில் விட்டு போயிடுவான், ஒண்ணுமே தண்ணி கூட கிடைக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பொங்கல் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல, வாங்கினீங்களா? எல்லாம் வாங்கினீங்க. அதை கொடுக்கவான்னு கேஸ் போட்டது யாரு? யாரு போட்டாங்க கேஸ்? திமுக கேஸ் போட்டாங்களே கொடுக்க வேணாம்னு சொல்லி. அதே பேர் நிலமில்லாத ஏழை எத்தனோ பேர் ஏழை இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் கஷ்டமா இருக்குது, வறுமை கோட்டு கீழே இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு முதலமைச்சர் உத்தரவு போட்டார். ரெண்டு நாள் கரூர் பேசும்போது சொன்னாரு, ஆமா நாங்க தான் எலெக்ஷன் நிறுத்தணுங்க அப்படின்னு சொன்னாரு. அப்போ வந்து எலெக்ஷன் எது எடுத்தாலும் தடுக்கின்ற ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது திமுக கட்சி. பிறகு அது எலெக்ஷன் கமிஷன் பெட்டிஷன் கொடுக்கிறது. இதே வேலைதான் இந்த ஆர் எஸ் பாரதி போன்றவர்கள் செய்து கொண்டு எதையும் வரவிடாமல், ஏழைக்கு வரவிடாமல் தடுக்கின்ற கட்சி. தயவு செய்து அந்த எதிர்க்கின்ற அந்த சூரியன் கட்சியும் அதோடு சேர்ந்து கொண்டிருக்கிற டைம்ஸ் நம்ம இருக்குது. ரெண்டும் நாட்டை குற்றச்சாட்டு பண்றதுக்காக இருக்குது. முக்கியமான ஒண்ணு சொல்றேன், அம்மா ஜெயிலுக்கு போனது யார்? அப்ப ஜெயிலுக்கு போட்டது ஆட்சி செய்து கொண்டிருந்தது யார்? திமுகவும் காங்கிரசும் ரெண்டு பேரும் ஆண்டுட்டு இருந்தாங்க. அந்த போர்ல வந்து இந்த இந்திய திமுக காங்கிரஸ் உதவி செய்ததுனால நடந்தது. அது கூட சொல்லுவாங்க, தமிழ் தமிழ் சொல்றாங்களே, இந்த திமுக ராஜபக்சே நான் சொல்லலாமா? ராஜபக்சே வந்து இலங்கை அதிபராக சொன்னார், இந்த இந்திய ராணுவம் திமுக காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருந்த அந்த நேரத்தில்
நேரத்தில் மலர்ந்த முகத்தோடு மங்களகரமான வரவேற்பு தந்தீர்கள்.
தொகுதி வேட்பாளராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அன்பு.
இந்த மக்கள் நம்புறேன் நானு. அவரை செஞ்சிருக்கிற இந்த கட்சி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தாய் உங்க பாற ஒரு பெண் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த முதல் தேர்தல் இப்பதான் வருது. அவங்க இறந்த பின்னால நடைபெறுகிற ஒரு தேர்தல்.
என்னடா தம்பி?